ரொம்ப நமச்சுவாயா என் அன்பு தங்கமே என் உயிர் பிள்ளை நீ நான் உன் மேல் எவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றேனோ அதே அளவிற்கு நீயும் என்னேல் பாசம் வைத்திருக்கின்றாய் அதேபோல் எல்லோரிடத்திலும் நீ பாசத்தை எதிர்பார்க்கின்றாய் அன்பையும் கொடுக்கின்றாய் அன்பை கொடுப்பதில் தப்பில்லை தங்கமே ஆனால் அளவு கடந்த அன்பும் கண்முடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே உனக்கு தீமையை தான் விளைவிக்கும் இப்பொழுது உன் துணை உன்னிடம் சேரும் காலத்தை நான் சொல்ல போகின்றேன் இந்த வரத்தை சற்றென பெற்றுக்கொள் தங்கமே நீ இப்பொழுது உன் துணையை பிரிந்து இருக்கின்றாய் நீ அவர் மேல் அளவு கடந்த அன்பு வைத்து ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கி இருக்கின்றாய் நீ அவர்கள் சிறிதளவு அன்பை காட்டினாலும் நீ நூறு மடங்கு அன்பை அளிக்கின்றாய் தங்கமே இது மிகவும் நல்ல விஷயம்தான் ஆனால் நீ அந்த அன்பிற்கு விட்டு, பின்பு அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களை நினைத்து கொண்டு இருக்கின்றாய் ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் அவர்களை பிரிந்து நீ மனம் வருந்து துணை உன்னோடும் சேரும் காலத்தை முடிவெடுத்து விட்டார் இன்றே அவர் உன்னை வந்து உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார் முன்பு நடந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் உன் துணை முழுமையாக மறந்துவிட்டு இப்பொழுதே உன்னை தேடி வரப்போகின்றார் உன்னை தேடி வந்து மன்னிப்பும் கேட்க போகின்றார் பாரம் சுமப்பவனான என்னிடம் உன் பாரத்தை இறக்கி வைத்து விட்டாய் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிரே உன்னுடைய பாரத்தையும் வலியையும் நான் என் மீது உனக்குன் உனக்கு சுகத்தினை மட்டுமே வழங்குகின்றேன் தங்கமே உனக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் உன்னை கண்ணீர் விட செய்தவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன் நீ சந்தோஷமாக இரு இப்பொழுது உன் துணையுடன் சேரும் காலம் வந்துவிட்டது அதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு நன்றாக உறக்கம் கொள் அனைத்தையும் உன் சிவனப்பா நான் பார்த்து கொள்கின்றேன் மகிழ்ச்சி பாதையிலே நீ செல்லவிருக்கின்றாய் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும் ஓம் நமச்சிவாயா